இட்லி மாவு அரைக்கிறதுக்கு தேவையான அரிசி உளுந்து நல்லா பார்த்துடலாம். மூணு கப் அரிசி, ஒரு கப் உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. அப்புறம் காலையில் நீங்கள் அரைக்கும்போது எல்லாம் சேர்த்து போட்டு அரைங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அது ஒரு முப்பது நிமிஷம் நல்லா அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கை வச்சு நல்லா கலக்கிக்கிட்டு எட்டு ஒம்பது மணி நேரம் அப்படியே புளிக்க வச்சுருங்க. புளிக்க வச்சுட்டு மறுநாள் நீங்கள் இட்லி அவிக்கும்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா நல்லெண்ணெயோ விட்டு நீங்கள் மாவில் சேர்த்து நல்லா கலக்கிக்கிட்டு அப்புறமா இட்லி அவிங்க. இது எதுக்குன்னா மே சிலவங்க வந்து இட்லி அவிக்கும்போது மேலே ஒரு மாதிரி வெடிப்பு மாதிரி விழும். அது விழாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி டிப்ஸு. பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. அப்புறம் எப்பவுமே இட்லி அவிக்கும்போது இட்லி பாத்திரத்தில் பபிள்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் மாவு ஊற்றி வைக்கணும். இல்லைன்னா மாவு கண்டிப்பாக கல் மாதிரி ஆகிரும். நீங்கள் என்ன தான் சாஃப்டாகவே அரைச்சாலும் மாவு கல் மாதிரி ஆகிரும். இதுதான் என்னோடய இட்லி மாவு அரைக்கிறதுக்கான மெஷர்மெண்ட்டு.